இன்னைக்கு வந்து எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் வந்து கல்யாண நாள்.
இது சிக்கன் பிரியாணி, மீன் பீஸ், இது தலைக்கறி,
தலைக்கறி,
இது நாட்டுக்கோழி சிக்கன், இது சிந்தாமணி சிக்கன், முட்டை.
ஏகப்பட்ட கோம்போ வச்சுருக்காங்க போல.
என்ன பேசி வச்சிட்டீங்களா என்ன? திரு பர்த்டேக்கு வந்து சொல்லாம கொள்ளாம அவர் வளையல் தராரு. நீங்கள் என்ன திருமண நாளுக்கு சொல்லாம கொள்ளாம பண்ணி ட்ரீட் வைக்கிற.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஊட்டிலேருந்து நேராக கொடிவேரி அணையில வந்து குளிச்சு நல்லா சாப்பிட்டுப்போம். நேற்று நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்புறம் அங்கே முடிச்சுட்டு நேராக வந்து சேலத்தில் ரூம் எடுத்து தங்கிட்டோம். பாருங்க, இதான் ரூமு.
1100 ரூபா அந்த ரூம்பு. நேற்று நைட்டு வந்து தங்கிட்டோம். இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் வந்து கல்யாண நாள். அதனால வந்து நாங்கள் இப்போ வீட்டில் இருந்தால் நான் வந்து சமைச்சு கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போ வீட்டில் இல்லை. அதனால சாதாரணமாக இல்லாமல் நான் செய்கிற அளவுக்கு இங்கே எங்கேயாச்சும் வந்து ஹோட்டல் இருக்கான்னு பார்த்தேன். எங்கேயுமே பக்கத்தில் இல்லை. 15 கிலோமீட்டர் தள்ளி வந்து தென்னந்தோப்பு கறி விருந்து ஒன்று இருக்கான். அதனால அங்கே தான் கூட்டு போக போகிறேன். ஆனால் வந்து 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, பரவாயில்ல. அங்கே போயிட்டு நேராக அங்கேருந்து வீட்டுக்கு போகிற மாதிரி. நானும் என் தம்பியும் சேர்த்து வச்ச காசை தான் இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ட்ரீட் வைக்க போகிறேன்.
வாவ்.
ட்ரீட் வைக்க போகிறோம்.
இதே பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் இருந்திருந்தா தேவயானி கையால் சூப்பரான சாப்பாடு சாப்பிட்ருப்போம்.
ம்,
அதை நாங்கள் இப்போ தான் மிஸ் பண்ணுறோம்.
எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்க?
பரவாயில்ல, அவங்க வந்து ஒரே ஒரு போண்டா வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு டீ வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு நம்மளுக்கு ஸ்பெஷல் தான்.
நீங்க சாப்பிட்ற.
இருந்தாலும்
இல்லை, எனக்கு தெரியாம சேர்த்து வச்சுருக்காங்களே, அதான் தெரியலையே.
நம்ம எங்கே போனாலும் பட்ஜெட்டாக தான் பார்ப்போம். பட்ஜெட்டாக தான் நாங்கள் பார்ப்போம். எங்கே போனாலும் ரேட் அதிகமாக போக மாட்டோம், உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களும் இருப்பாங்க. ஓகே, நம்ம கிளம்பலாமா?
ம்,
எல்லாம் பேக் பண்ணியாச்சு. நைட்டு வந்தோம், காலையில் கிளம்புறோம். 1100 ரூபா வாடகை. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டரா?
ஆமா,
15 கிலோமீட்டர் போயிட்டு நம்ம இதுக்குன்னு தனியாக வர முடியாது.
பரவாயில்லையே, சர்ச் பண்ணியிருக்காங்களே.
ஓகேவா?
எப்போ சர்ச் பண்ணீங்க, எது பண்ணீங்க, எப்போ காசு எடுத்து வச்சாங்க, எதுவுமே தெரியலையே.
நேற்று ராத்திரி
பரவாயில்லையே, சஸ்பென்ஸாக முடிக்கிறாங்கல்ல பசங்க. ம், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம் தென்னந்தோப்பு கறி விருந்துக்கு. காலையில் வந்து சாப்பிடாம போகிறோம். ஃபுல் சாப்பாடு இல்லையாங்க, அதனால்
கரும்பு ஜூஸ் மட்டும் லைட்டா குடிச்சிட்டு அப்புறம் பெரிய விருந்தா சாப்பிட்டுடலாம்ப்பா.
ஆமாம் சேலத்தில் தான் இருக்கோம் இப்போ. அம்மா, வீரபாண்டி எப்படிமா போனோம்?
இதுவே லாஸ்ட் அந்த டவர் ரோடு லாஸ்ட்டாக தெரியுது பாருங்க, அதான் ஹாஸ்பிட்டல்.
நான் போயிட்டு
லாஸ்ட்டாக அங்கே தான் ஹாஸ்பிட்டல்.
ஆ
லாஸ்ட்டாக பாருங்க, தெரியுதா?
ஆ ஆ அதான் அதை விட்டுட்டாங்க கொடு.
ப்ளூ கலர் ரோடு.
வேணாம் வேணாம் விட்டு.
வெயிலுக்கு நல்லா சில்லு சில்லுன்னு கரும்பு ஜூஸ்.
சாப்பிட்டாலும் பசி எடுக்கும். கரெக்டாக நம்ம வந்து சேலத்தில் பேங்க் ஆஃப் பரோடா ஆப்போசிட்டில் கரும்பு ஜூஸ். இந்த பக்கம் போகணும்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட கோம்போ வச்சுருக்காங்க போல. எல்லாம் ஒரே கடை தான். முதல்ல காக்காய்க்கு சாப்பாடு வச்சிடுறாங்க. அப்புறம் நான் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம்.
ஆமாம் சார்.
நாங்கள் போகிறோம் சாப்பிட்டு.
நீங்கள் சொன்ன உடனே யூடியூப் சேனல் சர்ச் பண்ணேன் சார். வந்துட்டு அந்த ஊட்டிலேருந்து இப்போ நீங்கள் ரிட்டர்ன் வரத.
ஆமாம் ஆமாம், இவன் மெட்ராஸ் கிளம்புனா சரி இங்கே வந்துட்டு போவோம்
தள்ளி போங்க.
ஓகே ஓகே சார்.
அப்படின்னு சொல்லிட்டு. இவர் தான் அறுசுவை விருந்தோட ஓனரு. எங்களை பார்த்துட்டு வந்து பேசியிருந்தார். சாப்பிட சொன்னாங்க. பணம்லாம் வேணான்னு சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும், நாங்கள் பணம் கொடுக்காம சாப்பிட மாட்டோம். அதனால் நாங்கள் என்ன வாங்கினோமோ சோடா முதல் கொண்டு அனைத்தும் காசு கொடுத்து தான் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். பசங்க பணம் கொடுத்து டோக்கன் வாங்க போகிறாங்க எங்களுக்கு சாப்பாடுக்கு.
எப்பா சாப்பாடு கொடுத்துரு, கொடுத்துரு.
ம். ஆ சார்.
ஓகே.
இருங்க. ம்.
தேவயானி விக்கி வைக்கிற ட்ரீட் இன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரீட்.
இது சிக்கன் பிரியாணி.
ம்.
மீன் பீஸ். இது தலைக்கறி.
தலைக்கறி.
இது நாட்டுக்கோழி சிக்கன். இது சிந்தாமணி சிக்கன். முட்டை, ஆனியன் போட்டு. பிரியாணி ஒயிட் ரைஸும் அன்லிமிட்டெடு.
பிரியாணி
ஒயிட் ரைஸும் அன்லிமிட்டெடு.
அன்லிமிட்டெடு. சைட் டிஷ் மட்டும் அவங்களுக்கு கொடுத்தது ஃபஸ்ட்.
ஒரே லிமிட்டெடு தான்.
ஆவி பறக்குது. சீக்கிரமாக வந்துடலாம்.
பசங்க ரெண்டு பேரும் எதிர்பார்க்காத சந்தோஷம்லாம் கொடுக்குறாங்க.
பிரியாணி சாப்பிடலாமா?
ம்.
ஓகே.
சிக்கன் குழம்பு, அது மீன் குழம்பு, அது ரசம்.
சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, ரசம். ஓகே.
நம்ம பிடிச்சிருக்கா?
ம்.
தேவயானி சூப்பரு. நீ வந்து செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ 400 ரூவாயில மேட்டர் முடிச்சிட்டேன். 200 ரூவா, 200 ரூவா.
ம்.
அதுவும் பிரியாணி வருது, ஒயிட் ரைஸ் வருது.
எவ்வளோ அழகாக சர்ச் பண்ணியிருக்கா பார்த்தியா?
ம்.
மிக்கி என்னன்னா பர்த்டேக்கு வளையல் கொடுக்குறாரு சர்ப்ரைஸா.
அவங்க சாப்பிட்டாங்க ஃபஸ்ட்டு. 200 ரூவாய்க்கு அட்டகாசம். அரிசி வந்து லெக் பீஸ். இந்த பிரியாணி தான் 200 ரூவா.
எங்க? ம்.
பிரியாணி மட்டும். தலைக்கறி சூப்பராக இருந்துச்சு.
ம்.
பாரு பாரு, ரொம்ப சொல்ல.
தலைக்கறி சாப்பிட மாட்டேன் நான். தேவனை ட்ரீட் வைக்கிறதுனால சரி எதையும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லிட்டு, அது இல்லாமல் சாப்பாடு வந்து அன்லிமிட்டெடு, எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றேன் எல்லாத்தையும்.
சரி, நீ பிரியாணி அன்லிமிட்டட் தான், சாப்பாடு அன்லிமிட்டட் தான். உனக்கு எது பிடிக்குதோ சாப்பிடு. சிந்தாமணி சிக்கன் அது.
ம். இது சிந்தாச்சு.
நாட்டுக்கோழி. ஆமாம், இது வந்து நாட்டுக்கோழி.
என்ன பேசி வச்சிட்டீங்களா என்ன? பர்த்டேக்கு வந்து சொல்லாம கொள்ளாம அவர் வளையல் தராரு. நீங்கள் என்ன திருமண நாளுக்கு சொல்லாம கொள்ளாம நீ ட்ரீட் வைக்கிற பேசி வச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்?
நம்ம தான் தேவயானி ட்ரீட் வைக்கிறோம்.
நாங்கள் வைக்க வேண்டிய ட்ரீட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
என்னது?
ஆமாம்.
பப்ளிக் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 407 மார்க் வாங்கியிருக்கா. அதுக்கு நாங்கள் ட்ரீட் வைக்கணும், அவங்க வைக்கிறாங்க எங்களுக்கு.
வச்சிடலாம். உங்கள் வீட்டுக்கு போனால் ஸ்பெஷல் ட்ரீட் தேவயானிக்கு.
அந்த பொண்ணு எனக்கு வைக்குது.
அது என்ன பிடிக்குதோ
வேணாம்ப்பா, நான் 450ன்னு நினச்சேன், 407 தான் வந்துருக்குது. நல்லா மார்க்லாம் இல்லை.
உனக்கு வந்து அது கம்மி, எங்களுக்கு அது அதிகம்.
நல்ல எங்களுக்கு அதிகம், எங்களுக்கு போதும், அதிகம் இல்லை போதும்.
ம்.
சரி அதை விடுங்க, சந்தோஷமா சாப்பிட்றீங்களா?
ம்
அப்ப நான் காலி பண்ண போகுது.
ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு டேஸ்டான சாப்பாடு சாப்பிட்டு. இன்னைக்கு தான் டேஸ்டான சாப்பாடே சாப்பிடணும். சாப்பிட்டு கண்ணு என்ன அப்படியே வச்சிருக்க பிரியாணிலாம் இப்போ கண்ணு முழிக்குது.
அப்பா பிரியாணி சாப்பிட்டு முடிச்சு ஒரு டிஷ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சு.
ம். தலைக்கறி அட்டகாசம். அப்படியே இதுலேயே பசங்க சாப்பிடலாம். இன்னும் பிரியாணியில் முக்குறாங்க அவங்க. மீன் அப்படியே இருக்குது, கறி அப்படியே இருக்குது. ம். எதுக்கும் சரிப்பட மாட்டாங்க அவங்க.
நான் கொஞ்சம் தான் வச்சிருக்கேன், வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு.
தேவயானி வந்து பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்டி வச்சுருக்காங்க. அவசர அவசரமாக சாப்பிட்ணும், திருப்தியாக சாப்பிடணும், முழிக்கூடாது.
அவசரமா வேணாம்ப்பா, வயிறு திருப்தியா சாப்பிடுங்க போதும்.
ம்.
அம்மா சாப்பிட்டு முடிச்சுட்டாங்களே. ம், சாப்பாடு வேணுமா?
ம் சாப்பாடுங்க.
ஆண்டி
என்ன? ம்.
நான் கொஞ்சமா வாங்கிக்கோ, ரசம் ஊற்றிக்கோ.
அக்கா சாப்பாடு.
ம் ம்
ம். ஆமாம். ம், கொஞ்சமா. ம். ரசம் ஓகேம்மா.
ம்,
என்ன வாங்கிக்கோ.
ஓ ரத்தம்
இங்கேயே இருக்கும்.
ம்.
ரத்தம் போதும்.
வாயை மூடு.
ரசம் எடு, ரசம் எடுங்க.
என்ன?
என்ன எல்லாம் இந்த பக்கம் வருது?
ரத்தத்தை மட்டும் அப்ப அம்மா கிட்ட கொடுத்துருப்பா, அம்மா சாப்பிடும்.
பேசாம தேவனி, நீங்கள் சாப்பிடுங்கல்ல, அந்த சாப்பாடு அம்மா வாங்கி கொடுத்துடலாம் 300 ரூபாய்க்கு.
ம். ஆனா அம்மாவுக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ
சாப்பிட்டு தானே இருக்கேன். நான் பொறுமையாக காலி பண்ணிட்டு இருக்கேன் ஒன்று ஒன்றா.
அம்மா அப்பா வந்து கடகடன்னு சாப்பிடுது, நீ வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுற.
இப்போ நான் எண்டிங்கில் வந்து இலையில வந்து சாப்பாடு வந்து ஒன்று ஒரு பருக்கு கூட இருக்காது, கறியும் இருக்காது. போதுமா?
எல்லாத்தையும் எடுத்து அப்பாட்ட கொடுத்துருவியா?
சாப்பிடலாம்.
இப்ப அப்பா கிட்ட இருந்து விக்கி கிட்ட வருதா? என்ன பண்ண, கொஞ்சம் வாங்கியிருக்கியா?
ம்.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு.
சைடிஸ் காலி பண்ணுறது கொஞ்சம் சாப்பாடு வாங்கி தான் ஆகணும்.
ம்.
கொஞ்சமாக அப்போ அப்போ ஓகே. சைடிஸே போட்டு சாப்பிடலாம்.
அப்பா அதுக்கப்புறம் சைடிஷ் காலி ஆயிடும், சாப்பாடு இருக்கும், அது கொஞ்சம் சைடு வாங்கிக்கோ.
ம். சிந்தாமணி சிக்கன் வயிறு வேணுமே.
தேவையான பார்த்தியா, ட்ரீட்டும் வச்சுட்டு கிண்டலும் பண்ணுறான்.
ஆ, சிந்தாமணி சிக்கன் தேங்காய் இந்த வாட்டி சிந்தாமணி சிக்கன் நீ செஞ்சிடல, செம்ம டேஸ்ட்.
ம்.
நான் அந்த அளவுக்கு இல்லை, இது நீ செஞ்சு செம்ம டேஸ்ட்.
ஏ ஐஸ் வைங்க.
இது கடைசி, அதாவது இங்கே வந்து 200 சாப்பாடு தாராளமாக தரலாம். 200 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் பிரியாணி, அன்லிமிட்டெட் சாப்பாடு. பிரியாணி இதில் இந்த இது இதில் வந்து டேஸ்ட்டாக எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு பிரியாணி சூப்பராக இருந்தது. ஒரு லெக் பீஸ் தராங்க, மறுபடியும் கேட்டாலும் தருவாங்க. ரெண்டாவது சைடிஷ் எல்லாமே சூப்பர். அதுக்கப்புறமா ரசம் சூப்பராக இருக்குது, மீன் சூப்பராக இருக்குது.
தேவயானி வந்து ட்ரீட் வச்சு அசத்திட்டாங்க.
ம். அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக ஓடும் தேவயானிக்கு செய்ய சொன்னேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தனியாக இருக்கும். தேவயானி வருஷத்தை மாதிரி ஆகி போச்சு, பெருசாக தீ பெருசா மாதிரி ஆகி போச்சு. விலை கம்மியாக வச்சாலும் 5 கிலோமீட்டர் என்ன ஓட்ட விட்டாங்க வண்டியை. இப்போ மறுபடியும்
5 கிலோமீட்டர் பேக்கில் போகணுமா?
பேக்கில் போய் மறுபடியும் சென்னைக்கு போகணும்.
ரிட்டர்ன் போகணும்.
ஆகும்போது 30 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா நெய்
போற வழியில ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போலாம்ப்பா. அப்படியே பொறுமையா வீட்டுக்கு போயிடலாம்.
போகும்போது பாண்டிச்சேரி வழியாக போய்டும்.
ஆ.
பசங்க பாண்டிச்சேரி பார்க்கல, நம்ம ரெண்டு பேரும் போகணும் இல்லையா?
சாப்பாடு சுத்தமாக வேஸ்ட் பண்ணல.
அதே மாதிரி எங்க அம்மாவும்.
ஆமாம்,
நீ எல்லாத்தையும் அப்பா தலை கட்டி விட்டுடலாமா?
பரவாயில்ல, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, நான் சாப்பிட்டேனப்பா, நான் சாப்பிட்டேன்.
சாப்பாடு வந்து அன்லிமிட்டெட் சாப்பாடுன்றதுனால நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
நம்ம எவ்வளோ முடியுமோ அதை சாப்பிடணும்.
ஆமாம், கேட்டது நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன சாப்பிட்றோமோ அதை கேட்டு வாங்கி சாப்பிடணும், அவ்வளோதான்.
அவங்க வந்து வேணும் வேணுமானா கேட்டுருக்காங்க, நம்மளுக்கு போதும்.
நம்மளால முடிஞ்சதை கேட்டு வாங்கி சாப்பிடணும், அவ்வளோதான். வேஸ்ட் பண்ணக்கூடாது. சூப்பராக இருக்கு.
ஆ
உங்களுக்கு சோடா நீங்க சொல்லுங்க, என்ன வேணும்?
பீடா ஒன்று கொடுங்க. சாப்பாடு சாப்பிட்டு பீடா சாப்பிடலாம் எப்படி? அதுவும் நான்வெஜ் சாப்பாடு சாப்பிட்டு. உங்களுக்கு வேணுமா?
நான் என்னைக்கு பீடா சாப்பிட்ருக்கேன்.
ம்,
சோடா கேட்டிருந்தாங்க.
சோடா வேணுமா?
எனக்கு வேணும்.
விக்கிக்கா? சரி. சாப்பாடு எல்லாமே சூப்பருங்க.
சூப்பராக இருக்குண்ணே.
இவ்வளோ தூரம் வந்துட்டு போனதுக்கு ரொம்ப திருப்தி.
சார்
வரணும் வரணும்னு நினச்சிருந்தோம். ஓகே, எல்லாம் அருமையாக இருந்தது.
thank you.
ஆமாம்.
என்ன லெமன் பன்னீர் ப்ளூபெரி ஆரஞ்சு
என்ன வேணும்? என்ன சொல்ல வேணும்?
பன்னீர்
பன்னீர்
அது எவ்வளவு? 30 கிலோ 30, 60 ரூபாயா?
50 மட்டும் கொடுங்க. இல்லைன்னா அதுவும் கொடுங்க.
ஏ இல்லைங்க, எங்கே போனாலும் நாங்கள் சாப்பிட்டு காசு கொடுத்துருவோம். வேணாம் தான் சொல்லுவாங்க.
நீங்கள் எப்பயுமே ஓப்பன் பண்ணுறீங்களா சார்?
ஆ, நான் ஓப்பன் பண்ணுறேன்.
இது ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று இன்னும் ரெண்டு.
பேக்.
விக்கி ஓப்பன் பண்ணியா? நான் ஓப்பன் பண்ணுவா?
நான் ஒன்று பண்ணுறேன், நான் பார்க்குறேன்.
ஓப்பன் பண்ணுவியா?
அவருக்கு ஒரு ஜாலி கோழியை வந்து தட்டுறதுல.
ஏய், ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஒரு பாக்ஸ் எடுத்தாங்க.
சாப்பிட்றேன்.
கீழே சொல்லியிருக்காங்களா மேடம்? செல்ஃபி எல்லாரும் அப்படி இருந்தீங்கன்னா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 40-50 கிலோமீட்டர் கூட தாண்டல, வாழப்பாடி பக்கத்தில் வந்து வண்டி நிப்பாட்டு பாருங்கள், அப்படியே படுத்தாச்சு. மாமரத்துக்கு அடியில் மாமரம் வர மாங்காய் செமையாக காய்ச்சிருக்கு. ஆனால் அர்த்தம் அடிப்பாங்க பொழுது, பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள்.